உங்கள் அன்பிற்குரிய காளிராஜா தங்கமணி. உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். ஆசிரியர்கள் யூடியூப் சேனல் மூலமாக உங்களோடு தொடர்பு கொள்வதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆசிரியர்கள் யூடியூப் சேனல் ஆசிரியர்களுடைய குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அந்த விதத்திலே இன்றும் ஆசிரியர்களுடைய குறைகளை போக்குவதற்காக நாம் ஒரு சில விஷயங்களை இங்கே பகிர வந்திருக்கிறோம். குறிப்பாக தமிழகத்திலே அரசு ஆசிரியர்கள் பழைய பென்ஷன் வேண்டும் என்று ஒரு சாரார் அங்கே போராட்டம் நடத்துகிறார்கள். ஒரு சாரார் தங்களுக்கு சம்பள விதத்திலே வேற்றுமை இருக்கிறது, அதை சீர் செய்ய வேண்டும், அனைவருக்கும் ஒரே சம்பளம் கொடுக்க வேண்டும், ஒரே மாதிரியான வேலை, ஒரே மாதிரியான குவாலிஃபிகேஷன், ஒரே மாதிரியான சம்பளம் என்ற அந்த அடிப்படையிலே ஒரு சாரார் அங்கே போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார். இப்படி பலவிதமான ஆசிரியர்கள், அரசு ஆசிரியர்களே போராட்டம் நடத்துகிறார். இன்னும் ஒரு அரசு ஆசிரியர் சாரார் போராட்டம் நடத்தவில்லை. அவர்கள் யார் என்றால், அவர்கள் கான்ட்ராக்ட் பேசிஸிலே வேலை செய்கின்ற அரசு ஆசிரியர்கள். அவர்களுக்கு மிக குறைந்த சம்பளம். இப்படி அரசு இந்த ஆசிரியர்களை ஒரு ஒரு மாதிரி ஒரே மாதிரியான ஒரு சம்பளம் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லாமல் இந்த ஆசிரியர்களுக்கு வித்தியாசமான ஒரு சம்பளத்தையும் கொடுத்து, அதே நேரத்திலே அவர்களுக்கு சரியான முறையிலே அவர்களுக்கு வேலை உத்தரவாதத்தையும் இல்லாமல் கான்ட்ராக்ட் பேசிஸிலும் அவர்கள் எடுக்கிறார்கள். அரசு இந்த மற்ற துறைகளுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டும். அரசு என்பது இந்த பொதுமக்களுடைய பணத்தில் இயங்குகிறது. அப்படி இருக்கும்போது அவர்கள் ஏன் கான்ட்ராக்ட் பேசிஸிலே அவர்கள் ஆசிரியர்களை அங்கே அங்கே அப்பாயின்மெண்ட் கொடுக்கிறார்கள்? அவர்களுடைய சம்பளம் மிக மிக குறைவு. அவர்கள் எப்படி அந்த குடும்பத்தை நடத்துவார்கள்? என் மந்திரிமார்கள் நீங்கள் கான்ட்ராக்ட் பேசிஸ்லேயே சம்பளம் வாங்குங்கள், அது மட்டும் உங்களுக்கு வந்து நீங்கள் மட்டும் நிரந்தரம், மற்ற ஆசிரியர்களுக்கு வந்து நீங்கள் கான்ட்ராக்ட் பேசிஸ்லேயே நீங்கள் அவர்களை பணியில் அமர்த்துவீர்களா? என்ன நியாயம் இது? நியாயமே இல்லாத ஒரு ஒரு சூழ்நிலையில் நாம் இருக்கிறோம். ஆசிரியர் பெருமக்கள் எல்லாம் ரோட்டுக்கு வந்து இன்றைக்கு அவர்கள் தங்களுடைய குறைகளை சொல்லி வருத்தப்படுகிறார். எதற்கு இந்த மாதிரியான சூழ்நிலை? இந்த ஆசிரியர்களுடைய பிரச்சனையை உடனடியாக இந்த தமிழக அரசு கல்வித்துறையும் உடனடியாக நீங்கள் தீர்வு காண வேண்டும் என்று இந்த நேரத்திலே உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
தனியார் பள்ளி கல்லூரியிலே அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் பிஎஃப் செலுத்தக்கூடிய ஒரு வழி இருக்க வேண்டும். பிஎஃப் அவர்கள் செலுத்தினால் பிற்காலத்திலே அவர்களுக்கு அதன் மூலமாக ஒரு பென்ஷன், ஒரு குறைந்தபட்ச பென்ஷன் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இப்போது அது கூட இல்லாத ஒரு சூழ்நிலையை இன்னைக்கு தமிழ்நாட்டிலே நிறைய பள்ளி கல்லூரியிலே பிஎஃப் செலுத்தக்கூட செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருந்து வருகிறது. இன்னும் சொல்ல போனால் மிகப்பெரிய மதிப்புமிக்க க கல்லூரிகளிலும் பொறியியல் பொறியியல் கல்லூரிகளிலும் கூட அந்த பிஎஃப் ஆசிரியர்களுக்கு செலுத்தக்கூடிய வசதியை அவர்கள் செய்யாமல் இருக்கிறார்கள். இதையெல்லாம் அரசு தயவு செய்து அரசு கவனத்தில் எடுத்து ஒவ்வொரு பள்ளி கல்லூரியிலும் அந்த ஆசிரியர்களுக்கு, தனியார் பள்ளி கல்லூரி ஆசிரியர்களுக்கு அவர்கள் பிஎஃப் செலுத்தக்கூடிய வசதி இருக்கிறதா என்று நீங்கள் பார்க்க வேண்டும். அப்போதுதான் அவர்களுடைய வாழ்க்கையிலே கொஞ்சமாவது அவர்கள் பதவி வந்து அவர்கள் வந்து முதிர்ச்சி அடையும் போது அவர்களையே அவர்களை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அவர்கள் பெறுவதோ குறைவான சம்பளம், இதிலும் அவர்களுக்கு பென்ஷனே இல்லாத ஒரு சூழ்நிலை அங்கே இங்கே இருக்கிறது. இதெல்லாம் இந்த அரசாங்கம் தயவு செய்து கவனத்தில் எடுத்து இந்த தனியார் பள்ளி கல்லூரி ஆசிரியர்களுக்கு எல்லா தனியார் பள்ளி கல்லூரி ஆசிரியர்களும் அவர்கள் பிஎஃப் செலுத்துகிறார்களா என்று நீங்கள் தயவு செய்து நீங்கள் வெரிஃபை பண்ணி அந்த முறையிலே தனியார் பள்ளி கல்லூரி நிர்வாகத்திற்கு நீங்கள் உத்தரவாதம் அல்லது நீங்கள் அவர்களுக்கு ஆர்டர் கொடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொள்கிறேன். மே மேலும் தனியார் பள்ளி கல்லூரி ஆசிரியர்களுக்கு அவர்கள் பதவியிலிருந்து அவர்கள் வெளியே வரும்போது அவர்களுக்கு கிராஜுவேட்டு கொடுக்காத ஒரு சூழ்நிலை இருக்கிறது தமிழ்நாட்டில். இதையும் இந்த தமிழ்நாடு அரசு கவனத்தில் கொண்டு இந்த இதை இந்த ஆசிரியர்களுக்கெல்லாம் கேட்பதற்கு நாதியே இல்லை. இந்த இந்த ஆசிரியர்களுக்கு அவர்களுக்கு கிராஜுவேட்டி வருகிறதா வருகிறது என்று கேட்பதற்கு இங்கு யாருமே இல்லை. தயவு செய்து நான் இந்த அரசாங்கத்தினுடைய அதிகாரிகளையும் மந்திரி அவர்கள் மந்திரிகளையும் நான் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், தயவு செய்து இந்த இந்த ஒவ்வொரு நாளும் வேலை செய்கின்ற இந்த ஆசிரியர் சமூகம் அவர்கள் அவர்கள் துன்பமில்லாத ஒரு சமூகமாக வாழ வேண்டும் என்பதற்காக தயவு செய்து நீங்கள் இந்த கிராஜுவேட்டியை அனைத்து பள்ளி கல்லூரிகளும் அவர்கள் கொடுக்க வேண்டும் என்று நீங்கள் உத்தரவாதம் தர வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆசிரியர்களுடைய பிரச்சனைகளை தமிழக அரசு உடனடியாக அவர்கள் அந்த பிரச்சனைகளில் ஈடுபட்டு அனைத்து ஆசிரியர்கள், அது அரசாங்கத்தினுடைய ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, அது தனியார் பள்ளி கல்லூரி ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய பிரச்சனைகளை தயவு செய்து நீங்கள் உடனடியாக தலையிட்டு அவர்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் முடிவு கொண்டு வர வேண்டும். அவர்களுக்கு நல்ல தீர்வை நீங்கள் தர வேண்டும் என்று வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.